தென்னாடு சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நம்முடைய இந்து மதத்திலேயே சில ஆலயங்களுக்கு நாம் செல்கின்ற சமயத்தில் அந்த ஆலயத்திலே கருப்பு, வெள்ளை, மஞ்சள் இது போல சில கயிறுகளிலே முடிச்சுகள் போடப்பட்டு அங்கே தூபதீபங்கள் காமிக்கப்பட்டு வரக்கூடிய பக்தர்களுடைய கையிலே கட்டுவதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மத மதத்தை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகள் வேறு திருத்தலங்களிற்கு, நம்முடைய மதத்தை சார்ந்த திருத்தலத்திற்கு செல்கின்ற சமயத்தில் அங்கேருந்து அவர்கள் வாங்கி வரக்கூடியது இது ஒரு கயிறை வாங்கி என்ன பண்ணுவார்கள், ஒரு பிரசாதமாக கொடுப்பார்கள். இதை நாம் எல்லோரும் கையில் கட்டிக்கொள்கின்றோம். இது வந்து நம்முடைய இந்து மதம் என்பது விஞ்ஞானிகளுக்கே விஞ்ஞானியாக இருக்கக்கூடியது நம்முடைய இந்து மதமாகும். விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அந்த இடத்திலே எம்பெருமான் ஈசன் நடராஜருடைய சிலை இல்லாமல் எங்குமே இருக்காது. அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, எந்த தேசமாக இருந்தாலும் சரி, நடராஜருடைய சிலையை வைத்துதான் அந்த விஞ்ஞானத்துமே இன்றைக்கு உலகமே கண்டறிந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய இந்து மதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நாம் உடல் ரீதியாக, சாஸ்திர ரீதியாக, அறிவியல் ரீதியாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய நாடியானது சரியாக ஓடுகிறதா, அவன் நாடி துடிப்பு சரியாக இருக்கிறதா என்று மருத்துவர்கள் எங்கே பிடித்து பார்ப்பார்கள்? அவனுடைய கையினுடைய மணிகட்டியை பிடித்து பார்ப்பார்கள். மணிகட்டில தான் அவனுடைய நாடி துடுப்பானது எவ்வாறு செயல்படுகிறது என்பது தெரியும். அப்படி அந்த மணிகட்டிலே நாம் இந்த கயிறுகளை முடித்து போட்டு கட்டுகின்ற சமயத்தில் நம்முடைய உடலானது இரத்த ஓட்டமானது சீராகவும் மனமானது அமைதி பெறும் என்பது ஒரு சத்தியமான உண்மையாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டக்கூடிய அந்த கயிறானது பட்டு நூல், தர்பை என்று சொல்லக்கூடிய ஞானப்புல், அப்புறம் அருகாம்புல், இவற்றினால் திரிக்கப்பட்ட கயிறை நாம் இந்த மணிகட்டிலே கட்டுகின்ற பொழுது எப்படிப்பட்ட எதிரியா எதிர்ப்பினுடைய எதிர்மறையான ஆற்றல்களை, தீவினையான ஒரு ஆற்றல்களை நாம் உடலுக்குள் புகவிடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான சக்தி வாய்ந்ததாகும். அதேபோல் இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்யக்கூடியவர்கள், நம்முடைய இந்து மதத்தில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, மந்திரங்களை உச்சாடனம் செய்தல். ஒரு மந்திரத்தை ஒரு முறைக்கு பல முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, ஒரு லட்சம் முறை, ஒரு லட்சத்தி எட்டு முறை மந்திரங்களை நாம் உச்சாடனம் செய்கின்றோம். அப்போதான் நம்முடைய எடுத்த காரியங்கள் எதற்காக மந்திரங்களை உச்சாடனம் செய்கிறோமோ அந்த மந்திரத்திற்கு ஒரு வலு உண்டாகும், சக்தி உண்டாகும். இது சத்தியமான உண்மையாகும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி அந்த பட்டு நூல் அருகாம்புல் தர்ப்பையினால் உண்டாக்கப்பட்ட கயிறை கட்டுகின்ற சமயத்தில் அவருக்கு இறைவனுடைய இறையாற்றல் வந்து கூடிய விரைவில் கிடைக்கும் என்பது நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். அதேபோல் ஒவ்வொரு வகையான கயிறுகளும், சிவப்பு கயிறுகளை கட்டும்போது நம்ம எப்படிப்பட்ட வகையான கர்மகாரியங்களை தடுக்கும், கருப்பு கயிறு எப்படி தடுக்கும், அதே மாதிரி நம்முடைய காவி எதை தடுக்கும் என்பது, இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் இது விளையாட்டான விஷயம் கிடையாது, இது சத்தியமான உண்மையாகும். இப்போ சிவனடியார்கள்லாம் பார்த்தோம்னா கையிலே மணிகட்டில் ருத்ராட்சம் போட்டு இருப்போம். சில பேர் அவர்களுக்கு எதை பிடிக்கிறதோ அவரை கட்டிக்கொள்வார்கள். அது இந்து மதத்தின் அடையாளம் மட்டும் கிடையாது, நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் செம்மைப்படுத்தி சிவனிடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாகும். ஆகையினால் இந்த கயிறு கட்டுதல் என்பது மிக மிக ஒரு முக்கியமான செயலாகும். ஆகையினால் இறையருள் நிரம்பிய ஆசானிடம் வாங்கி நீங்கள் அந்த கயிறுகளை கட்டுகின்ற சமயத்தில் உங்களுடைய ஆத்ம பலமானது வலுப்பெற்று, ஆத்மசக்தியானது திறம்பட செயல்பட்டு, எல்லா வகையான கர்மகாரியங்களும் அழிக்கப்பட்டு வாழ்க்கையில் இன்முகத்தோடு வாழ்வதற்கு இது பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகும். ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டுக்கொள்வது உன்னதமான செயலாகும். ஆகையினால் நாம் இந்து மதத்தினுடைய சாஸ்திரத்தையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் மறக்காமல் நாம் இளைய தலைமுறைகளை கொண்டு சென்று அவர்களுக்கு நம்முடைய மதத்தினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் அவர்களுக்கு செவிக்கு நாம் செலுத்துகின்ற சமயத்தில் வாழ்க்கையில் அவர்களும் எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று இந்த கலியுக காலத்திலே சிறப்புட்டு வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நம.